யார் கவலைகளை தேவையில்லாம மனதுக்குள் அப்படி முழுசாக உள்வாங்குகிறார்களோ அவர்களுக்கு என்ன நடக்கும் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லைஸ மின்னா மன் தரபல் ஹுதூத மன் தரபல் ஹுதூத வ ஷக்கல் ஜுயூப வ தஆ பிதஅவல் ஜாஹிலியா. எங்களில் உள்ளவர் அல்ல கன்னங்களுக்கு அறைந்து கொண்டு மேல தட்டி சேட்டெல்லாம் பிச்சுக்கல்றாரே, அவர் எங்களை சார்ந்தவர் அல்ல. அன்புள்ள சகோதரர்கள், ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க தெரியுமா? அழுகையில் ஒரு அழகு இருக்க வேண்டும் என்றான். என்ன சொல்றாங்க? அழுகையில் ஒரு அழகு இருக்க வேண்டும் என்றான். ஒரு பெரியவருடைய அழுகை சின்ன புள்ள துடிச்சு நிலத்துல அழுகிற மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு பெரிய மனிதர் அழுகிற நேரத்தில் உள்ளம் என்ன செய்ய நம்ம உருகணும். ஏண்டா அவருடைய அழுகையில் ஒரு அர்த்தத்தோடு அழ வேண்டும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லைஸ மின்னா மன் தரபல் ஹுதூத வ ஷக்கல் ஜுயூப வ தஆ பிதஅவல் ஜாஹிலியா. ஜாஹிலி அழைப்புகளை சொல்லிக்கண்டு இந்த மாதிரி நடந்து கொள்கிறார்களே, சேட்டை பிச்சு கண்டிக்கிறாங்களே, இவர்கள் எம்மை சார்ந்தவர் அல்ல. ஆனா இன்றைக்கு எங்களை பேர் இருக்கிறாங்க. கவலை வந்தா செவத்து குற்ற தூக்கி ஏதாவது போட்டு அடிக்கிறது விளங்கிட்டா அப்பதான் அவருடைய கவலை முழுசா என்ன செய்யுது போகிறது. இது கவலை, இது ஒரு ஈமான் உள்ளவருடைய வேலை கிடையாது. நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நம்ம நடந்து கொள்ள கூடாது என நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி என்றால் அன்புள்ள சகோதரர்களே, ஒரு முஃமினை பொறுத்த வரைக்கும் நம்ம இரண்டாவது என்ன புரிந்து கொள்கிறோம்? கவலை என்பது அவனுக்கு ஏற்படக்கூடாது சரியான பார்வை அடிப்படையில் பார்த்தோம்னா. ஆனால் மனிதன் அடிப்படையில் இறைவன் வைத்திருக்கக்கூடிய உணர்வு என்கின்ற அடிப்படையில் கவலை என்ன செய்யும்? ஏற்படும். பெரும் பெரும் நபிமார்களுக்கெல்லாம் என்ன செஞ்சது? ஏற்பட்டதை நம்ம என்ன செய்யணும்? பார்க்கிறோம்.